கருத்தரிக்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக என்னென்ன விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்சீவ் ஆகணும் அப்படின்னு பிளான் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு கூட தப்பி தவறியும் ஜங்க் ஃபுட்ஸோ இல்லைன்னா தேவையில்லாத தேவையற்ற தின்பண்டங்களையோ எடுத்துக்கிறது நல்லதில்லை. இது வந்து உடல் நலத்தை பாதிக்கும். அதே மாதிரி கருத்தரிக்கிற கருத்தரிக்க விரும்புகிற பெண்கள் வந்துட்டு அந்த டேட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பைக்கில் பயணம் செய்கிறத முழுமையாக தவிர்த்துக்கணும். ஏன்னா பைக்கில் சோ போகும்போது நம்ம அந்த ஏற்படுற ஜர்க்குனால மேபி அந்த கருவிற்கு வந்து அபாயம் ஏற்படலாம். அப்படியே போகணுங்கிற கட்டாயமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்ல வழியாக தேர்ந்தெடுத்து ஒரு ரொம்ப ஸ்லோவாக போகிறது ரொம்பவுமே அவசியம். ஒரு சில மாதங்களில் கருத்தரிக்க விரும்பணும் அப்படின்னு நினைக்கிற பேர் வந்து என்ன பண்ணணும்னா, குறைஞ்சது மூன்று மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே நல்லா ஆரோக்கியமான உணவுகளையும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு வைட்டமின் டேப்லெட்ஸும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் திறனை அதிகரிக்கிறதுக்கு உதவும். அதனால சீக்கிரமே கருத்தரிக்கிறதுக்கும் முடியும். கருத்தரிக்க விரும்புகிறவங்க குழந்தை பேரை பெறும் பெறுவதற்கு முன்னாடியே டாக்டர் கன்சல்ட் பண்ணி தங்களோட உடலை பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. அதாவது இது வந்து எல்லாத்துக்கும் கிடையாது. பட் ஆனால் ஏற்கனவே நீங்கள் வந்து அபார்ட் ஆயிருந்ததுனாவோ இல்லை ஏற்கனவே உங்களுக்கு வந்துட்டு மேபி மேரேஜ் ஆகி ஒரு கொஞ்ச நாள் ஜாஸ்தி நாள் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு குழந்தை கருத்தரிக்க இல்லாமல் இருந்திருந்தாவோ நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய உணவு பழக்கம் மாறி இருக்கிறதுனால அதுவே வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டு, நீர்க்கட்டிகள் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்து கருத்தடிக்க கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவுமே தடையாக இருக்குது. அதனால் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் டாக்டர் கன்சல்ட் பண்ணி பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது நல்லது. ஏதாவது ஒரு வேலை சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் கூட இன்றைக்கி இருக்கிற மருத்துவ முறையை வச்சுட்டு அதுக்கு நம்ம தீர்வு கண்டுக்க முடியும். பட் முரு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு சின்னதுலேருந்தே நம்ம ஆரோக்கியமான உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதை நம்ம எதிர்காலத்தில் தடுத்துக்க முடியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.